கந்த சஷ்டி விரதம். தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாத். முருகபெருமான் மீது ஆசை கொண்டுள்ள அத்தனை என் உறவுகளையும் நான் அன்போடு இந்த பதிவுக்கு வரவேற்கிறேன். முருகன் மீது யாரெல்லாம் ஆசை கொண்டிருக்கிறீர்கள்? கந்தன் மீது யாரெல்லாம் காதல் கொண்டிருக்கிறீர்கள்? நம்ம வாழ்க்கையில் நம்ம லைஃப்பை பொறுத்த வரைக்குமே முருகன் இல்லாத இடம் இல்லை. அப்படின்னா என்ன? நம்ம எல்லாருக்கும் கோபம் இருக்கு. கோபத்தில் தான் முருகன் இருப்பான். நமக்கு எல்லாருக்கும் கோபம் வருதே, அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும் தெரியுமா? ஆனால் அந்த நியாயத்தை யாராவது தெரிஞ்சுப்பாங்களா? அப்புறம் நாமளே காம்ப்ரமைஸ் ஆகிடுவோம். ஆனால் நியாயத்தை தெரிய வைத்த பிறகுதான் அதை ஒத்துக்கொள்ளக்கூடியவன் முருகன். அவனுக்கு கோபப்படுறான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை மற்றவர்கள் உணர வைப்பான், ஏன் கோவப்பட்டேன் அப்படின்னு. அப்புறமா கடைசியில் காம்ப்ரமைஸ் ஆகும். அந்த காம்ப்ரமைஸுங்கிறதையே கண்டுபிடிச்சது முருகப்பெருமான் தான். வெறும் கோபம் மட்டும் பட வேண்டாம், கோபத்தையும் நாம தான் குறைச்சிக்கணும். அது எப்போ குறைக்கப்படும்? மற்றவங்க அன்பு காட்டினால் கோபம் குறைஞ்சிரும். இன்னைக்கு அன்பு அதிகமாக வளர்ந்திருக்குன்னா முருகன் தான் காரணம். முருகனை விரும்புவோருக்கு அன்பு அதிகமாக இருக்கும். அன்பு இருக்கிற இடத்துல முருகன் இருப்பான். மிகப்பெரிய கோபம் இருக்கிற இடத்துல முருகன் இருப்பான். அன்பு இருக்கிற இடத்துல முருகன் இருப்பான். கோபம் ஏன் இருக்கு? தப்பு நடக்கும் போது கோபம் வரும். தன்னை மதிக்கலைன்னா கோபம் வரும். தன்னை அவதூறாக பேசினா கோபம் வரும். தன்னை தப்பாக யோசிச்சா கோபம் வரும். இப்போ முருகனை விரும்புபவர்களுக்கெல்லாம் கோபம் நல்ல கோபம். மற்றவன் அழிஞ்சு போகணும், மற்றவன் கெட்டு போகணும், இவன் இப்படி வாழ்கிறானே அப்படி கோபமே வராது. ஒரு முருக பக்தனுக்கு அப்படி ஒரு கோபம் வராது. அதான் முருக பக்தன். தன்னை இப்படி பேசிட்டானே, தன்னை இப்போ அவமானப்படுத்திட்டானே, தன்னை இப்படி யோசிக்கிறானே, இந்த கோபம் வரும். இதுதான் முருக பக்தன். கோபம் வந்தால் முருக பக்தன். அந்த கோபம் குணமாக மாறும். எப்போ யார் கோபப்படுத்தினானோ அவன் நம்மள்கிட்ட சாரி கேட்டுட்டான்னா அதை விட அவனுக்கு நம்மளை விட யாரும் அதிகம் செய்ய முடியாது. பாசத்தை காட்டக்கூடியவர்கள், காம்ப்ரமைஸ் ஆகக்கூடியவர்கள். இதுவும் முருக பக்தன். பாசத்தை காட்டக்கூடியவனும் முருக பக்தன். இப்போ முருகனை நம்பினா கோபமும் வரும், நியாயத்துக்கு கோபம் வரும், பாசமும் வரும். அதான் முருகா அப்படின்னு சொல்லும் போதே காதல் வரும். அதனால தான் இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் நடைப்பயணங்கள்.
வருத்திக்கிட்டு தன்னை வருத்திக்கிட்டு விரதம் இருப்பாங்க. எப்படி இருக்காங்கன்னே தெரியாது. ஆறு நாள் சாப்பிடாம இருப்பாங்க கந்த சஷ்டியில். ஆறு நாள் தண்ணி, பச்சை தண்ணி குடிக்காதவங்க இருக்காங்க, வெறும் தண்ணி மட்டும் குடிக்கிறவங்க இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியம். முதல் நாள் வரைக்கும் நல்லா சாப்பிட்ருப்பான், அதான் பெரிய விஷயமே. சாப்பாடு பிடித்தவன், சாப்பாடு ரொம்ப பிடிச்சவன், அதாவது சாப்பாடு வெறுத்தவன் கிடையாது, சாப்பாடை பிடித்தவன், சாப்பாடு இல்லைன்னா இருக்க முடியாதவன். நல்லா கவனிக்கணும். ஒரு அரை மணி நேரம் சாப்பாடு இல்லைன்னா கோபம் வந்துடும். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த கந்த சஷ்டி விரதமே இருப்பாங்க. மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அந்த உணவை வந்து எண்ணத்தில் கூட வராது. அப்போ முருகன் உள்ளே வந்துட்டான்னா வைராக்கியம் வந்ததுன்னு அர்த்தம். அதனால தான் நான் சொல்லுவேன், முருகனை நீங்கள் கும்பிட்றீங்கன்னா வைராக்கியம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் முருகனை கும்பிட முடியும். வைராக்கியம் உள்ளவர்கள் மட்டும்தான் முருகனை கும்பிட முடியும். இப்போ பாருங்கள், முருகனை கும்பிட்றதுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். கோபம் இருக்கணும், கோபத்தை உடனே மறக்கிற சக்தி இருக்கணும், மற்றவனை மன்னிக்கிற சக்தி இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும், தொடர்ந்து போராடணும். இவெல்லாம் தான் முருகனை கும்பிடக்கூடியவர்கள், முருக பக்தர்கள். உண்மையா இல்லையா பிள்ளைகளா சொல்லுங்க? அதுதான் முருகனுக்கு பிடிக்கும், அதுதான் முருகனுக்கு பிடிக்கும். அப்படிப்பட்ட முருக கடவுள் இந்த கந்த சஷ்டி விரதம் ஆரம்பமாகுது. இந்த கந்த சஷ்டி விரதம் ஐப்பசி மாதம் அஞ்சாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை விரதம் ஆரம்பமாகுது. ஆறு நாட்கள் இந்த விரதமானது ஆரம்பமாகி நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது, பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நாம் எப்படி இருக்கணும், முருகனை எப்படி வழிபாடு செய்யணும், எந்தெந்த கோயிலுக்கு போகணும், எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகணும், எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் உங்களுக்கு விளக்கமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த வெள்ளிக்கிழமை வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எந்த கோவில்களுக்கு எப்போ போகிறது, எப்படி போகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். ஆனால் கந்த சஷ்டி கவஸ் கவசத்தை பாராயணம் பண்ணுறது, என்ன மந்திரம் சொல்கிறது, அதை பற்றி நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுக்க போகிறேன். இன்றைய தினத்தில் இந்த கந்த சஷ்டி கவசம், இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கணுங்கிறதான் சொல்ல வரோம். உங்கள் மனசில் மன உளைச்சல் ரொம்ப இருக்குங்க, ரொம்ப வருத்தம் இருக்குது, என்னால் என்னால் எதையுமே செய்ய முடியல, எல்லையை மீறி போயிட்டு என் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் கண்டிப்பாக இருங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தை எப்படி இருக்கணுங்கிறத பற்றி நான் தெளிவாக வெள்ளிக்கிழமை வீடியோ பதினோரு மணிக்கு உங்களுக்கு வரும், சேனலை பாருங்கள்.
ஆனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கவலை இருந்தாலோ, கஷ்டம் இருந்தாலோ, வருத்தம் இருந்தாலோ கண்டிப்பாக கந்த சஷ்டி விரதம் இருங்க. கண்டிப்பாக இந்த ஆறு நாள் உங்கள் வாழ்க்கையில் ரணங்களை விலக்கி கொடுக்கும். எதை விலக்கி கொடுக்கும்? ரணங்களை. ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, மனசில் புண்ணு, மனசில் காயம், அந்த காயத்தை நீக்கி கொடுக்கக்கூடிய சக்கரவர்த்தி தான் முருகபெருமான். காயத்தை நீக்கி கொடுக்கக்கூடிய சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்தி முருகபெருமான் நம்ம காயத்தை நீக்கி வைக்க போகிறார். அதுக்கான என்னென்ன செய்யணுங்கிறத பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்னென்ன கோயிலுக்கு போகணும், என்னென்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத பற்றிலாம் பேச போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி ஏன் இப்போ வந்திருக்கோம்னா, கந்த சஷ்டி விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருங்க. இந்த முடிவு முதல் உங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு கந்த சஷ்டியில் விரதம் இருக்க போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்க போகிறேன், நான் ஒரு வைராக்கிய நிலையை அடைய போகிறேன், லட்சியத்தை அடைய போகிறேன் அப்படின்னு நீங்கள் என் பிள்ளைகள், என் உறவுகள், என் சொந்தங்கள் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். முருகபெருமான் நிச்சயமாக மிகப்பெரிய முக்தியை கொடுக்க போகிறார். இந்த வருஷத்தில் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக அதில் வரும். எந்த கோயிலுக்கு போகணும், என்ன மந்திரம் சொல்லணும், என்ன பரிகாரம் பண்ணணும், முருகனை எப்படி கும்பிடணும், எப்படி வணங்கினா அந்த கந்த சஷ்டியில் முருகபெருமான் நமக்கு நல்லது செய்ய போகிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். வாழ்த்துக்கள். முருகனை நினைத்து உங்களை வெள்ளிக்கிழமை மீட் பண்ணுறேன் என் சகோதரர்களா. இது சாதாரண விரதம் இல்லை. சரித்திரம் படைப்பதற்காக நமக்குள் வைராகியத்தை உருவாக்கக்கூடிய விரதம். இந்த விரதத்தை மிஸ் பண்ணக்கூடாது. மேக்சிமம் எல்லாரும் விரதம் இருக்கணும். நம்மளுடைய கட்டுப்பாடு, நம்மளுடைய மனக்கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, இது இந்த உலகத்தில் நீ எதை நினைக்கிறியோ அதை உன்னால் நடத்த முடியும். அதனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல, எதுவுமே எனக்கு வரலை, எதுவுமே எனக்கு சரியா இல்லை அப்படின்னு நினைக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் முருகன் இருக்கிறான். முருகனை நம்பி வாங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.